வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆம் ஆண்டில் என்னென்ன நிகழ்வுகள் நடக்கும், என்னென்ன நல்ல விஷயங்கள் நடக்கும் என்பதை பற்றி இந்த பதிவில் காணலாம் வாருங்கள். நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தஜனானிய புண்ணிய காலம் ஹேமந்த ரூது மார்கழி மாதம் பதினாறாம் நாள் பின்னிரவு பதினேழாம் நாள் முன்னிரவு செவ்வாய்க்கிழமை பூராட நட்சத்திரம் சித்தயோகம் கன்னி லக்னம் தனுசு ராசி என்ற அமைப்பில் இரு சுபர்களான லக்னாதிபதி புதனும் ராசியாதிபதி குருவும் சமசப்தம பார்வை பெற்ற சுப அம்சம் கொண்ட நள்ளிரவு பன்னிரண்டு மணி ஒரு மணிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில வருடம் மங்களகரமாக பிறக்கிறது. இந்த ஆங்கில புத்தாண்டு மற்ற புத்தாண்டுகளை விட பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தும் விதத்தில் பிறக்கிறது. ஏனென்றால் இந்த ஆண்டில் மூன்று முக்கியமான கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுகின்றன. திருக்கணித முறைப்படி மார்ச் மாதத்தில் சனி பெயர்ச்சியும், மே மாதத்தில் குரு பெயர்ச்சியும், ராகு கேது பெயர்ச்சியும் நடக்க உள்ளன. ஒரே ஆண்டில் மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெறுவது உலக அளவில் பல நல்ல மாற்றங்களை ஏற்படுத்துவதற்காக ஒரு தொடக்கமாக அமையும். இது ஒரு அரிய ஜோதிட நிகழ்வாக திகழ்கின்றது. அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இறைவன் அனுக்கிரகம் மீது நம்பிக்கை ஏற்படும் விதமாக பல்வேறு அதிசய நிகழ்வுகள் நடக்குள்ளன. லக்னாதிபதி புதன் மூன்றாம் இடத்திலிருந்து குருவின் பார்வை பெறுகிறார். அதனால் பெண்களின் முன்னேற்றம், அறுவை மருத்துவம், பத்திரிகை எழுத்து ஆசிரியர், கணிதம், ரசாயனம், தகவல் தொழில்நுட்பம், வழக்கறிஞர், புத்தக வெளியீடு ஆகிய துறைகளில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவின் திரிகோண சஞ்சாரம் மற்றும் பார்வை காரணமாக திருமணத்திற்காக காத்திருக்கும் இளம் பெண்களுக்கு நல்ல வரன்கள் அமையும். குழந்தை பேறு இல்லாமல் தவிக்கும் தம்பதிகளுக்கு சந்தான பாக்கியம் உண்டு ஏற்படும். கடன் தொல்லை தீராத நோய்களால் கஷ்டப்பட்டவருக்கு நல்ல நிவாரணம் கிடைக்கும். அரசு மற்றும் தனியார் துறையில் புதிய வேலைவாய்ப்புகள் பெருகும். இளைஞர்கள் நல்ல துறையில் சாதனை புரிவார்கள் என்பதால் இந்த ஆங்கில புத்தாண்டை இளைய தலைமுறையினருக்காக ஆண்டு என்று கூறலாம். சுக்கிரன் சனி இணைவு காரணமாக கலைஞர்கள் முன்னேற்றம் அடைவார்கள். சினிமா, தொலைக்காட்சி ஆகிய துறையில் நல்ல வளர்ச்சி பெறுவார்கள். நல்ல மழை பெய்து விவசாயம் நல்லவாக செழிக்கும். தனதானிய விருத்தி ஏற்படும். மக்களின் பொருளாதார நிலை உயரும். சாதாரண மனிதர்கள் பலரும் இந்த ஆண்டை சா சாதனை மனிதர்களாக உருவாக்குவார்கள். இந்த ஆண்டின் சிறப்பு விரிவாக அடுத்த ஒரு பதிவில் காணலாம். நன்றி, வணக்கம். இது போன்ற வீடியோக்களை பெற நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை அழுத்தி நமக்கு ஆதரவு தாருங்கள். நன்றி, வணக்கம்.